கதை இன்னும் முடியலை, தொடருது பாரு அப்படின்னு சொல்லி இன்ட்டு கொடுத்து அனிருத் அவர்கள் vidaamuyarchi படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான இன்னொரு இன்ட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். எஸ், இன்னைக்கு vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய இடத்துல எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா சைடும் வந்து இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படின்ற செலிப்ரேஷன் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. அதுவும் ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு வந்து அவங்களுடைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஒரு இடத்துலையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனால் இதெல்லாம் தாண்டி மியூசிக் டேரக்டரான அனிருத் அவர்கள் எல்லா படத்துக்கும் வழக்கமாக வந்து அவர் ஹிண்ட் கொடுக்குறது வழக்கமான ஒன்று தான். அதே மாதிரி இந்த vidaamuyarchi படத்துக்கு முன்னாடியே ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்ததை பார்த்தோம். இப்போ என்ன பண்ணியிருந்தாருன்னா வந்து இப்போ நேற்று தினத்தில் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது வேற ஒன்றும் இல்லை, அவரோட சாங்கே அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு போஸ்ட்டாக ஒரு ஸ்டோரியாக போட்டிருந்தாரு. அந்த ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணும்போது அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணார். அதுவும் முக்கியமாக வந்து இந்த விடாமுயற்சியோட டைட்டில் சாங்கான அந்த சாங்கை வந்து அதில் முக்கியமாக ஒரு போர்ஷனில் ஒரு லைன் ஒன்று வரும், ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியலை தொடருது பாரு அப்படின்னு சொல்லி என்னைக்கும் vidaamuyarchi நம்பிக்கை vidaamuyarchi அப்படின்ற டெக்ஸாக மட்டும் மென்ஷன் பண்ணி அவர் ஒரு ஸ்டோரியாக போட்டார். ஏன்னா என்னைக்கு படம் ரிலீஸுன்றதுனால இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இன்னும் கதை தலையோட கதை இன்னும் முடியல, இதுக்கப்புறம் தான் தொடரப்போகுது அப்படின்றதுக்காக ஒரு இன்ட்டாகவே கொடுத்துருக்காரு அப்படின்றதும் தெரியுதுன்னு சொல்லணும். ஸோ இது எல்லாமே ஃபேன்ஸ் எல்லாரும் சொல்லிருக்காங்க, ஓகே ஒரு நாள் முன்னாடியே அவர் வந்து ஒரு இன்ட்டு கொடுத்துட்டாரு, நாளைக்கு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருக்குன்றதுக்காக அது ஒரு இந்நாள் முன்னாடியே வந்து அனிருத் அவர்கள் ஒரு இன்ட்டு கொடுத்துட்டாருன்ற சொல்லி நிறைய ஃபேன்ஸ் வந்து கொண்டாடி இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்படியாக இந்த படம் நிறைய இடத்துல வரவேற்பு பெற்று மிகப்பெரிய இதுலையும் இருக்குன்னு சொல்லி ஆகணும்.